கள்ளக்குறிச்சி சம்பவம் ஆலங்குளத்தில் தேமுதிக கண்டன ஆர்ப்பாட்டம்.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. கள்ளக்குறிச்சி கலெக்டர் மேல் நடவடிக்கை எடு.
கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் உயிரிழப்பு சம்பவத்தை கண்டித்து ஆலங்குளத்தில் தேமுதிகவினர் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்திய சம்பவங்களில் ஒன்றான கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் உயிரிழப்பு சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தை கண்டித்து தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் தலைமை தாங்கினார். தொண்டரணி மாநில செயலாளர் தேனி முருகன், மாவட்ட அவைத்தலைவர் எஸ் ஆர் சங்கரலிங்கம், மாவட்ட பொருளாளர் சந்துரு சுப்பிரமணியன் ஆகியோர் கண்டன உரையாற்றினர். கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் உயிரிழப்பு சம்பவத்திற்கு சிபிஐ விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்பது உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷம் எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட துணை செயலாளர் சின்னத்தங்கம் என்ற சேகர், திருமலை செல்வம், தாசன் என்கின்ற ராஜேந்திரன், சுரண்டை சேர்மன் கருப்புநிலா கணேசன், சுரண்டை ராமச்சந்திரன், ஜெய மாதவன், ஆனந்த் அருணா, சமுத்திரபாண்டியன், உதயகுமார், சுரண்டை ஜான்சன், தென்காசி பேச்சி, ஆழ்வார்குறிச்சி சண்முகம் சேட், வீராணம் வேல்முருகன், பாலசுப்பிரமணியன், சேகர், பாலசிங்கம், அண்ணாமலை, ஜெயக்குமார், சந்தோஷ், கண்ணன், செல்வம், இசக்கிமுத்து, காதர் உசேன், முத்து, முகமது அலி, சேகர், கண்ணன், சமுத்திரகனி, நமஸ், தங்கமாரி, குமார், மாரி, சொக்கலிங்கம், முருகன், மாரிமுத்து, வேல்முருகன், வேல்குமார், பண்டாரம், அறிவழகன், கஸ்தூரி, இசக்கியம்மாள் மற்றும் மகளிரணி, தொண்டரணி, தேமுதிக முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தென்காசி தெற்கு மாவட்ட தேமுதிக செயலாளர் பழனிசங்கர் மற்றும் கட்சி நிர்வாகிகள் செய்திருந்தனர்.